Hi friends, welcome to happy havisha hours. இன்னைக்கு நாங்கள் எங்கே தெரியுமா போய்கிட்டு இருக்கோம்? சேலம்ல இருக்க ஸ்ரீ முத்துமலை முருகன் கோவிலுக்கு தாங்க போய்கிட்டு இருக்கோம். மலேசியாவில் எப்படி பத்துமலை முருகன் கோவில் இருக்கோ அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் ஒரு முருகன் கோவில் கொண்டு வந்துன்னு சொல்லி சேலத்துல இந்த கோவிலை கொண்டு வந்திருக்காங்க. நல்லா பிரம்மாண்டமாக இருந்துச்சு. உள்ளே போனோடனே முருகர் நல்லா பிரம்மாண்டமாக காட்சி அளிச்சாரு. மித்த நாள் எப்படி இருக்குன்னு தெரியாது, ஆனால் நாங்கள் போனது வீக் டேஸு, ஸோ கொஞ்சம் கூட்டம் இல்லாமல் இருந்துச்சு. நாங்களும் ரிலாக்ஸாக சாமி தரிசனம் பண்ணிட்டோம். பார்க்கிங் எல்லாம் நல்லா பெருசாகவே இருந்துச்சுங்க. இங்கே பாருங்களேன், இதோட லென்த்தை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம் இங்கே எவ்வளோ வண்டி நிற்கலான்னு. ஆனால் இங்கே கம்மியாக தான் இருந்துச்சு, அதை வச்சே கண்டுபிடிச்சிட்டேன் நான் இங்கே கூட்டம் கம்மியாக தான் இருக்குன்னு. மதுரையிலேருந்து சேலத்துக்கு வர்றதுக்கே மத்தியானம் போல் ஆயிடுச்சு. அதனால் நாங்களும் கோயில் வர மத்தியானம் ஆயிடுச்சு. நாங்களும் நடக்கிறோம் நடக்கிறோம், நடந்துக்கிட்டே தான் இருக்கோம். அந்த கோவிலும் வந்த பாதில்லை. சுற்றி நிறைய கடை போட்டிருந்தாங்க. அதெல்லாம் விண்டோ ஷாப்பிங் பண்ணிகிட்டே போயிட்டு இருந்தோம். வெயில் தெரியாமல் இருக்க அங்கங்கே ஒரு மாதிரி ஷெட் மாதிரியும் போட்டிருக்காங்க. கீழே சாக்கும் விரிச்சிருக்காங்க. அதனால அவ்வளோவா வெயில் சூடு தெரியல.
உள்ளே போனோடனே அர்ச்சனைக்கு டிக்கெட் எடுத்தாங்க. ஓகே. அது மட்டும் இல்லாமல் சாமி பக்கத்தில் போய் தரிசனம் பார்க்கறதுக்கும் டிக்கெட் எடுத்துட்டாங்க. அதை கூட ஓகேன்றலாம். மித்த கோவில்லனா ஃபோட்டோவே எடுக்கக்கூடாதுங்கிறாங்க. ஆனால் இந்த கோவிலில் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கெல்லாம் டிக்கெட் கொடுத்துருக்காங்க. அந்த டிக்கெட்டை வாங்கிட்டு நம்மளும் ஜாலியாக எங்கே வேணால் போய் ஃபோட்டோ எடுத்துக்கலாமா. அப்புறம் முருகனோட பாதம் தரிசனமும் லிஃப்ட்டில் போய் மேலே போய் பக்கத்தில் நின்று ஒரு இது பண்ணுற தரிசனமும் தரிசனம் டிக்கெட்டும் வச்சுருந்தாங்க. ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, கோவில் நல்லா பெருசாக நீட்டாக க்ளீனாகவும் இருந்துச்சு. ஆனால் உள்ளே போக போக எனக்கு ஒரு கோவில் ஃபீலே வரலங்க. ஏதோ ஒரு பார்க்குள்ளே போகிற ஃபீல் தான் வருது. உங்களுக்கு யாருக்காச்சும் அந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணிடுங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு,
போய்கிட்டு இருக்கும் போதே எனக்கு ஒன்று தோணுச்சு, எல்லாமே இவ்வளோ ஆர்கனைஸ்டாக இருக்குது, ஒரு ஒரு இடத்துக்கும் டிக்கெட் வச்சுருக்காங்க, பெருசாக இருக்குது, க்ளீனாக இருக்குது, அப்புறம் மெயின்டெனன்ஸ் எல்லாம் பக்காவாக இருக்குது. இது நம்ம ஊர் கோவில் மாதிரியே இல்லைன்னு அப்பாட்ட கேட்கும் போது தான் இது ஒரு ப்ரைவேட் கோவில்னே சொன்னாங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு.
அப்போதான் அப்பாட்ட கேட்டேன், இந்த முருகனுக்கு தான் மொதல் ஒரு ஃபேஸ் பண்ணிட்டு அப்புறம் இன்னொரு ஃபேஸ் பண்ணாங்களான்னு. அவங்களும் ஆமான்னு தான் சொன்னாங்க. எங்கள் கூட வந்த மாமா கிட்ட வீடியோ எடுக்க சொல்லி ஃபோனை கொடுத்தோம். அவங்க பாருங்க எப்படி எடுத்து வச்சுருக்காங்கன்னு. அவங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கே எங்கள் அப்பாவுக்கு பாதி எனர்ஜி போயிடுச்சு.
இதுதாங்க பாதம் தரிசனம். இதோட சாமியோட பாதமே மனுஷங்க சைஸ்க்கு தான் இருக்குது. அப்போது அவங்களோட முழு உருவம் எவ்வளோ பெருசாக இருக்கும்னு நீங்களே இமேஜின் பண்ணுங்களேன். அப்படியே எல்லா சாமியும் போய் பார்த்துட்டு வந்தோம். அதை நீங்களும் பாருங்களேன். இங்கே பார்த்தீங்களா, கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுற அந்த ஃபென்ஸே எவ்வளோ இருக்குன்னு. ஆனால் இப்போ பாருங்கள், எம்டியாக இருக்குது. மொதல் நாள் எவ்வளோ கூட்டம் இருந்திருக்குன்னு தெரியல. ஆனால் இப்போ எம்டியாக இருக்குது. ஏன்னா நாங்கள் வந்தது வீக் டேஸ். நாங்களும் ஜாலியாக நடந்து ஃப்ரீயாக நடந்து போயிட்டு இருந்தோம். கொஞ்சம் கூட்டமாக இருந்திருந்தாலும் ரொம்ப நேரம் நின்று இருக்க வேண்டியதாக இருக்கும்.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு.
இங்கே பார்த்தீங்களா, இதுதாங்க சேலம் முத்துமலை தரிசனம். நாங்கள் பார்த்த மாதிரி நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணிக்கோங்க. அப்புறம் மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Okay friends, bye.